ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ ஐம்பத்தி ஓராவது நாள், நேற்று ஐம்பதாவது நாள், ஐம்பது நாள் தொடர்ச்சியாக நம்ம வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி ஐம்பத்தி ஓராவது நாளுக்கான கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் வந்து மயங்கொலி பிழைகள். ஸோ மயங்கொலி பிழைகள் எப்பவும் போல் நான் வந்து கேள்வியை முழுமையாக படிக்கிறேன், உள்வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பதிலாக இருக்கும் யோசிச்சு வைங்க. அதுக்கப்புறம் பதில் சொல்லும் போது நீங்கள் யோசித்த பதில் தான் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி திணை, அதுக்கடுத்து திணை, அப்புறம் தின் தின், ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினா, அதுபோல் திண்மை திண்மை, அதுபோல் துணி துணி, துணை துணை, தூணம் தூணம், அதுபோல் நன்னுதல் நன்னுதல். அடுத்த கேள்வி நாணம் நாணம், நான் நான், அதுபோல் நுனி நுனி. எல்லாமே ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினாக்கான வேறுபாடு தான் கேட்டிருக்கோம். ஸோ அதற்கான முதல் கேள்விக்கான பதில் பார்த்துடலாம். ஸோ திணை அப்படின்னா பதில் என்னென்னா ஒரு வகை தானியம். இன்னொரு திணை அப்படின்னா நிலம் அல்லது ஜாதி. அதுபோல் ஒழுக்கம் அப்படின்னு ஒரு திணை ஒன்று சொல்லுவோம். ஸோ அது எந்த திணை அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் தின் அப்படின்னா சாப்பிடு, இன்னொரு தின் அப்படின்னா வல்லமை. அதுபோல் திண்மை தன்னை ரெண்டு சொல்லினா இல்லையா, ரெண்டு நூல் ரெண்டு சொல்லினா வந்து தீமை, திண்மை டன்னகரம்னு சொல்லுவோம், மூணு சொல்லினா அது வந்து வலிமை. அதுபோல் துணி ரெண்டு சொல்லினா போட்டால் துன்பம், மூணு சொல்லி நகரம் பயன்படுத்தணும்னா துணி அப்படின்னா வஸ்திரம் அல்லது வெட்டு. அதுபோல் துணை ரெண்டு சொல்லி நகரம் போட்டால் வேகம். அதுபோல் வந்து துணை மூணு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா சகாயம் அல்லது உதவி. அதுபோல் அடுத்து வந்து தூணம் ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினோம்னா வருத்தம் அல்லது அசைவு. தூணம் மூணு சொல்லி நான் பயன்படுத்தினோம்னா தூண். நன்னுதல் அதுபோல் ரெண்டு சொல்லி நகரம் பயன்படுத்தினா நல் நல்ல நுதல் அல்லது கடிது கடித்தல் கடித்தல். அடுத்து நன்னுதல் அப்படின்னோம்னா மூணு சொல்லி டன்னகரம் பயன்படுத்தினா பொருந்துதல். அதுபோல் நாணம் ரெண்டு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா நாணம் அப்படின்னா வாசனை. மூணு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா வெட்கம், நாணம் அப்படின்னா வெட்கம். அதுபோல் நான் ரெண்டு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா யான் அப்படின்னு பொருள். நான் அப்படின்னு மூணு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா வெட்கம். அதுபோல் நுனி ரெண்டு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா நுனி அப்படின்னா முனை. அதே மூணு சொல்லி நகரம் பயன்படுத்தினோம்னா நுட்பம். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. ஸோ திணை அப்படின்னா ஒரு வகை தானியம், திணை அப்படின்னா நிலம், ஜாதி. இந்த ரெண்டில் ரெண்டு சொல்லி நாக்கு ஒழுக்கம்னு வருமா இல்லை மூணு சொல்லி நாக்கு ஒழுக்கம் அப்படின்னு படிப்போமா அப்படிங்கிறத இது பண்ணுங்கள். ஸோ நம்ம உயர்திணை அக்ரிணைன்னு பிரிச்சிருப்போம். அதுபோல் ஐந்து வகை திணைகளாக படிச்சிருப்போம். அதுதான் நிலம் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா, அதெல்லாம் படிப்போம். தின் சாப்பிடு, இன்னொரு தின் அப்படின்னா வல்லமை. திண்மை அப்படின்னா தீமை, திண்மை அப்படின்னா வலிமை. அதுபோல் துணி அப்படின்னா துன்பம், துணி அப்படின்னா வஸ்திரம் அல்லது வெட்டு. துணை அப்படின்னா வேகம், இன்னொரு துணை அப்படின்னா சகாயம் அல்லது உதவி. தூணம் அப்படின்னா வருத்தம் அல்லது அசைவு, இன்னொரு தூணம் அப்படின்னா தூண். அதுபோல் நன்னுதல் அப்படின்னா நல்ல நுதல் அல்லது கடித்தல்.
இன்னொரு நன்னுதல் அப்படின்னா பொருந்துதல். அதுபோல் நாணம் அப்படின்னா வாசனை, நாணம் அப்படின்னா வெட்கம். அதுபோல் நான் அப்படின்னா யான், நான் அப்படின்னா வெட்கம். நுனி அப்படின்னா முனை, மறுபடியும் நுனி அப்படின்னா நுட்பம். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக வந்து படித்து வைங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ப்ராப்பராக உள்வாங்குங்க. நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம், படிக்கிறதுக்கு வந்து ஒரு நிதானம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். வேக வேகமாக வேக வேகமாக நான் கன்சியூம் பண்ணிக்கிறேன் அப்படி என்ன அவசர கதியாக போட்டு ஓடுனீங்கன்னா, போட்டு வந்து சப்ஜெக்டை வந்து துரத்துனா கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஒரு வேலையை செய்கிறதுக்குன்னு ஒரு காலம் எடுத்துக்கும். அந்த நேரத்தை கொடுத்து நிதானமாக படிச்சிங்கன்னா படிச்சிடலாம். நீங்கள் வந்து அந்த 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 வேலைக்கான ஒரு ஒரு நேரத்தை வந்து எப்படியெல்லாம் அதிகமாக நம்ம வந்து கொடுத்து அதை வந்து உள்வாங்கிக்கலாம், அதில் கவனம் செலுத்துங்க. அதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு ஷார்ட்கட் தேடுறேன், சீக்கிரம் முடிக்கிறேன் அப்படின்னு பழக்கப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே பார்க்குறோம், நிறைய பேர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து நல்ல ஒரு நிதானத்தை கடைபிடிப்பாங்க. பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம்லாம் சாதாரணமாக உட்காந்து படிப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வேலைக்கு போகக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல அவங்கள பார்த்தாலே தெரியும் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஃபேமிலி எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் கூட எங்கேயாவது ஒரு நேரத்தை பிடிச்சி அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உழைப்பாங்க. நிறைய புது ஆஸ்பிரன்ட்ஸ் வருவாங்க, காலேஜ் பசங்க, காலேஜ் பிள்ளைங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் காலேஜை முடிச்சுட்டு டக்குன்னு படிக்கிறதுக்கு வருவாங்க. அவங்களோட மனநிலையில் ஒரு ஒரு சிலர் சீக்கிரம் கிளியர் பண்ணி டக்குன்னு முடிச்சு போயிடுறாங்க. ஒரு சிலர் வந்து டக்குன்னு ஷார்ட்கட் வேணும், சீக்கிரம் படிக்கணும், அது ஒரு மாதிரி அந்த படிக்கிறதுக்குன்னு ஒரு நிதானம் இருக்கும்ல, அந்த நிதானம் இல்லாமல் அந்த பொறுமையை வந்து இல்லாமல் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஆங்கில அதாவது அமெரிக்கன் பிரசிடென்ட் அப்ரஹாம் லிங்கன் சொல்லியிருப்பார் பர்டிகுலராக இந்த ஸ்டேட்மெண்ட்டு. ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு எனக்கு வந்து பத்து மணி நேரம் நேரம் கிடச்சிதுன்னா அதில் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து நான் பிரேக் எடுத்து திரும்ப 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 வந்து அந்த ஆக்ஸை வந்து நான் ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணி அந்த மரத்தை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுவே வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்தை எடுத்துக்காம பத்து மணி நேரமும் போட்டு நான் ஒரு மரத்தை அறுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அறுத்தீங்கன்னா ஒரு முதல் ரெண்டு மணி நேரம் இருந்த எஃபோர்ட்ஸ் வந்து அடுத்த எட்டு மணி நேரம் இருக்காது. ஆனால் ரெண்டு ரெண்டு மணி நேரமாக பிரித்து அதன் பிறகு வந்து அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக்கு, அந்த இடத்துல திரும்ப ஷார்ப் பண்ணிக்கிறது, மறுபடியும் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு மணி நேரம் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக்கு, அதை ஷார்ப் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி அந்த தேவையான இடத்துல ஒரு பாஸ் எடுத்து நிறுத்தி தெளிவாக படித்து தெளிவாக வந்து அந்த ஆக்ஸை ஷார்ப் பண்ணி திரும்ப வந்து அதே மரத்தை போய் அறுக்கும் போது அந்த வேலை சீக்கிரமாக முடிஞ்சிறதா சொல்லியிருப்பார்.
படிக்கிறதுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டுனா, படிக்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும். அந்த மோட்டிவேஷனோ இல்லை வந்து நம்ம ஏதாவது வந்து எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நிதானம் இருக்கணும். அந்த அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து சீக்கிரம் ஸ்கிப் பண்ணி சாதிச்சிட்றேன் அப்படின்னு அவசர அவசரமாக கன்சியூம் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்னும் அந்த நிதானத்துக்கு வரல அப்படின்னு அர்த்தம். அது வந்து ரொம்ப கடினம். நீங்கள் வந்து இன்னும் நிறைய இருக்குது. tnpsc வந்து எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை நிறைய சோதிக்கும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ஒரு பொறுமையை கற்றுக்கோங்க. ஒரு தொடர்ச்சியான உழைப்புக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு அதெல்லாம் நிறைய உள்வாங்க வேண்டியிருக்கு. நிறைய ஒரு தனி மனிதனாக நிறைய மாற்றம் அடைய வேண்டிய தேவை வரும். அதெல்லாம் இருந்தால் தான் tnpsc வந்து நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியும். என்னமோ விளையாட்டாக நான் வந்து tnpsc க்கு படிக்கிறேன் அப்படின்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். பத்து லட்சம் பேர்லேருந்து பத்தாயிரம் பேருக்குள்ளே வந்துட்டிங்கன்னா பெரிய விஷயம். பத்தாயிரம் பேர் போஸ்டிங் வேக்கன்சி அப்படின்னா பத்தாயிரம் கூட இல்லை, ஆறாயிரம் தான் இருக்கும். அது நீங்கள் ஒரு ஐயாயிரத்துக்குள்ளே இருக்கணும். இந்த கம்யூனல் கேட்டகரி வைஸ் அதில் என்னென்னலாம் நம்ம வந்து பிரிவினை இருக்கோ எல்லாத்தையும் போட்டு வந்து இப்போ ரொம்ப நார்மலாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு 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 அறுபத்தொம்போது பர்சன்ட்டுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிங்கனாவே அந்த வேக்கன்சிக்குள்ளே எத்தனாவது ரேங்க்குள்ளே நீங்கள் வரணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படியெல்லாம் தாண்டி அந்த வேலையை வாங்குறதுங்கிறது கொஞ்சம் நிறைய சேலஞ்சிங்காக இருக்கும். அதனால் ஒரு நிதானத்தை கற்றுக்கோங்க, தொடர்ந்து படிங்க. அப்படி தொடர்ந்து படிக்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும். அவசர அவசரமாக படிக்கிறது தொடர்ந்து படிக்க முடியாது. ஒரு நாளைக்கு பார்க்குறதுக்கு எஃபோர்ட்ஸ் போடுற மாதிரி இருக்கும், ஆனால் தொடர்ச்சியாக படிக்க முடியாது. ஒரு காரணம், நல்ல தெளிவான ஒரு காரணம் இருக்கணும் எதுக்கு படிக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு அப்போ அப்போதைக்கு அப்போ வந்து ஒரு ஒரு ப்ராப்பராக வந்து அந்த காரணத்தை ரிவைஸ் பண்ணிக்கிட்டு ஓகே இதுதான் வேலை, இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு இது இருக்கணும். அது என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு, ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. சரி, ஓகே டன். அதில் இரண்டாவது யூனிட் பார்ப்போம், இருபொருள் குறிக்கும் சொற்கள். நான் கேள்வியை முதல்ல படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சகி, அதுபோல் குன்று, அடுத்தது வந்து கான் கான், அதுக்கப்புறம் கலல், அதுக்கடுத்ததில் கமலம், அடுத்து வந்து கிளை கிளை, அதுக்கடுத்ததில் கிரி, அதுக்கடுத்ததில் கவிகை, அடுத்ததில் கரம், அடுத்தது புயல். ஸோ இதற்கான பதில் பார்க்கலாம். ஸோ சகி அப்படின்னா அதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? தோழி அல்லது பொறு, சகித்துக்கொள்னு சொல்லுவோம்ல, அது பொறு. அதுபோல் குன்று அப்படின்னா மலை அல்லது மேடு, மலை அல்லது மேடு. அதுபோல் கான் அப்படின்னா காடு அல்லது மனம். அதுபோல் கலல் அப்படின்னா காலனி. அதுபோல் கமலம் அப்படின்னா தாமரை மற்றும் நீர். அதுபோல் கிளை அப்படின்னா அப்போ கிளை அப்படின்னா சுற்றம் மற்றும் மரக்கிளை. அதுபோல் கிரி, கிரி அப்படின்னா மலை மற்றும் பன்றி. அதுபோல் கவிகை அப்படின்னா குடை மற்றும் ஈகை. கரம் அப்படின்னா அதுபோல் கரம் அப்படின்னா கை மற்றும் வரி. புயல் அப்படின்னா மேகம் மற்றும் நீர், மேகம் மற்றும் நீர். சரி, ஓகே டன். இப்போ இருபொருள் குறிக்கும் சொற்கள் பார்க்குறோம். அதில் வந்து சகி அப்படின்னா தோழி மற்றும் பொரு. அதுபோல் குன்று அப்படின்னா மலை மற்றும் மேடு. அதுபோல் கான் அப்படின்னா காடு, அதுக்கப்புறம் மனம். கலல் அப்படின்னா காலனி. அதுபோல் கமலம் அப்படின்னா தாமரை மற்றும் நீர். கிளை அப்படின்னா சுற்றம், அப்புறம் மரக்கிளை. அதுபோல் கிரி அப்படின்னா மலை மற்றும் பன்றி. கவிகை அப்படின்னா குடை மற்றும் ஈகை. கரம் அப்படின்னா கை மற்றும் வரி. புயல் அப்படின்னா மேகம் மற்றும் நீர். அதுபோல் அடுத்த டாபிக் போவோம். மரபு பிழையை நீக்குதல். மரபு பிழையை நீக்குதல். ஸோ இதில் முதல் கேள்வி வந்து, அதாவது நான் கேள்வியை முழுசாக படிச்சிடறேன், உள்வாங்கிருங்க. கோழி, யானை, குதிரை, குருவி. அதுபோல் அடுத்ததில் வந்து வாத்து, மாட்டு, ஆட்டு, கோழி. அதுபோல் அடுத்து வந்து கரையான், எலி மற்றும் நண்டு. ஸோ இதில் வந்து கோழி, கோழி அதற்கான பதில் வந்து பண்ணை. அதுபோல் யானை அப்படின்னா கூடம். அதுபோல் குதிரை அப்படின்னா கொட்டில். குருவி இல்லையா, குருவி அப்படின்னா கூடு. அதுபோல் வாத்து அப்படின்னா பண்ணை. அதுபோல் மாட்டு தொழுவம். ஆட்டு, அதுபோல் ஆட்டு பட்டி. கோழி அப்படின்னா கூண்டு. அதுபோல் கரையான், கரையானுக்கு வந்து என்னது? கரையான் புற்று. எலி மற்றும் நண்டு வலை. ஸோ இதை மறுபடியும் படிக்கலாம், தெளிவாக கவனிங்க. கோழி அப்படின்னா பண்ணை, யானை அப்படின்னா கூடம், அதுபோல் குதிரை அப்படின்னா கொட்டில், அதுபோல் குருவி அப்படின்னா கூடு, வாத்து அப்படின்னா பண்ணை, மாட்டு தொழுவம், ஆட்டு பட்டி, கோழி அப்படின்னா கூண்டு. அதுபோல் அடுத்ததில் வந்து கரையான் அப்படின்னா புற்று, எலி மற்றும் நண்டு அப்படின்னா வலை. சரி, ஓகே டன். ஸோ கலை சொற்கள் பார்க்கலாம். இப்போது இதை பொறுத்தவரையில் முதல்ல ஆங்கிலத்தில் என்னென்ன கேள்விகள் இருக்குது அதெல்லாம் படிச்சிடுறேன். அப்புறம் அதற்கான தமிழ் சொல் என்னவாக இருக்கும் யோசிச்சு வைங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த தமிழ் சொல்லும் பார்த்துடலாம். Ethics, smart card, derivative noun, decimal, molecule, அதுபோல் கான்ஃப்ளிக்ட், ஸ்டாம்பேட், அதுபோல் ஃபிக்ஷன், ஸ்ட்ரா, ஃபிக்ஷன், ஸ்ட்ரா, அப்புறம் ப்ரஷ். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ கலை சொற்களில் எத்திக்ஸ் அப்படின்னு படிக்கிறோம். எத்திக்ஸ் அப்படின்னா என்னது? ஒழுக்கவியல். அதுபோல் ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா என்னது? திறன் அட்டை. டெரிவேட்டிவ் நவுன் அப்படின்னா ஆக்கப்பெயர்கள். அதுபோல் டெசிமல் அப்படின்னா தசம முறை. அதுபோல் மாலிக்கல் அப்படின்னா மூலக்கூறு.
கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண்பாடு. ஸ்டாம்பேட் அப்படின்னா மைப்பொதி. ஃபிக்ஷன் ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு. அதுபோல் ஸ்ட்ரா அப்படின்னா வைக்கோல். அதுபோல் ப்ரஷ் அப்படின்னா தூரிகை தூரிகை. சரி, ஓகே, இன்னொரு முறை படிச்சிட்றேன், அப்புறம் வந்து கவனிங்க. கலை சொற்கள். கலை சொற்களில் எத்திக்ஸ் அப்படின்னா ஒழுக்கவியல், ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா திறன் அட்டை, டெரிவேட்டிவ் நவுன் ஆக்க பெயர்கள், டெசிமல் அப்படின்னா தசம முறை, போல் மாலிக்குல் மூலக்கூறு, கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு, போல் ஸ்டாம்பேட் அப்படின்னா மைப்பொதி, போல் ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு, ஸ்ட்ரா அப்படின்னா வைக்கோல். அதுபோல் அடுத்து ப்ரஷ் அப்படின்னா தூரிகை, ப்ரஷ் அப்படிங்கிறது தூரிகை. சரி, ஓகே, அடுத்த டாபிக் பார்க்கலாம். மரபு தொடரின் பொருளறிதல். இதை வந்து நம்ம ஒரு முறை நல்லபடியாக கிளியராக வந்து வாசிச்சிடலாம். அதை நல்லா காது கொடுத்து நிதானமாக கேட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போயிடலாம். ஸோ கிணற்று தவளைக்கு நாட்டு வளப்பமேன், அதுக்கான பொருள் என்ன சொல்கிறோம்? உலகை அறி. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும், இதற்கான பொருள் என்ன சொல்கிறோம்? மனசாட்சி உறுத்துதல். அதுபோல் அடுத்து ஒழுக்கு, அதாவது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்னு சொல்லுவோம். கூழுக்கும் ஆசை மீளு மீசைக்கும் ஆசை அப்படின்னா பேராசை. அதுபோல் கெட்டாலும் செட்டி கிழிந்தாலும் பட்டு அப்படின்னா புகழ் மங்காது. அதுபோல் கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னா அழிவு அழிவை தரும். குடிப்பது கூழ் கொப்பளிப்பது பன்னீர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வீண் பெருமை. அதுபோல் அடுத்து குப்பையிலே கிடந்தாலும் குன்றின் மணி மங்காது, அதற்கான பொருள் என்ன சொல்கிறோம்? நற்புகழ் மங்காது. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதற்கு பொருள் என்ன சொல்கிறோம்? பணத்தின் மதிப்பு. அதுபோல் கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா அப்படின்னா தெளிவு. கொல்லர் தெருவில் ஊசி விற்கலாமா அப்படின்னா இடமறியா மடமை. சரி, ஓகே டன். சரி, இப்போது மறுபடியும் படிச்சிடலாம், பொறுமையான நிதானமாக கேளுங்க. கிணற்று தவளைக்கு நாட்டு வளப்பமேன் உலகை அறி, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் மனசாட்சி உறுத்துதல், கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பேராசை. அதுபோல் கெட்டாலும் செட்டி கிழிந்தாலும் பட்டு புகழ் மங்காது. கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னா அழிவு அழிவை தரும். குடிப்பது கூழ் கொப்பளிப்பது பன்னீர் அப்படின்னா வீண் பெருமை. குப்பையிலே கிடந்தாலும் குன்றின்மணி மங்காது அப்படின்னா நற்புகழ் மங்காது. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னா பணத்தின் மதிப்பு. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா அப்படின்னா தெளிவு. அதுபோல் கொல்லர் தெருவில் ஊசி விற்கலாமா அப்படின்னா இடமறியா மடமை, இடமறியா மடமை. சரி, ஓகே டன். ஸோ அடுத்து வந்து பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் பார்க்கலாம். முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிட்றேன், அதுக்கு என்ன தமிழ் சொல்லாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு வைங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பதில்கள் வந்து நம்ம பார்க்கலாம். அதில் நம்பர் ஒன், முதல்ல வந்து பங்களா, பிரவேசி, பட்சி, பவ்யம், பவித்ரம், பாக்கியம், பாசம், பாச்சா, அப்புறம் பாத்தியதை பாத்தியதை, அதுக்கப்புறம் பாரியால் பாரியால். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பங்களா அப்படின்னா தமிழ் சொல் என்னன்னு பார்த்தலாம். பங்களா அப்படின்னா வளமனை, பிரவேசி அப்படின்னா அயல் நாட்டவர், அல்லது ஏழை. வளமனை. அதுபோல் பிரவேசி அப்படின்னா அயல் நாட்டவர் மற்றும் ஏழை. பட்சி அப்படின்னா பறவை. பவ்யம் அப்படின்னா பணிவு. பவித்ரம் அப்படின்னா தூய்மை. பாக்கியம் அப்படின்னா செல்வம். பாசம் அப்படின்னா அன்பு. பாச்சா அப்படின்னா சூழ்ச்சி. அதுபோல் பாத்தியதை பாத்தியதை அப்படின்னா உரிமை. பாரியால் அப்படின்னா மனைவி. சரி, இன்னொரு முறை படிச்சிட்றேன், தெளிவாக கவனிச்சிருங்க. ஸோ பங்களா அப்படின்னா வளமனை. அதுபோல் பிரவேசி அப்படின்னா ஏழை நாட்ட அயல் ஏழையில் அயல் நாட்டவர்னு சேர்த்து படிச்சிட்டேன், அயல் நாட்டவர் அல்லது ஏழை. அதுபோல் பட்சி அப்படின்னா பறவை. பவ்யம் அப்படின்னா பணிவு. பவித்ரம் அப்படின்னா தூய்மை. பாக்கியம் அப்படின்னா செல்வம். அதுபோல் பாசம் அப்படின்னா அன்பு. பாச்சா அப்படின்னா சூழ்ச்சி. பாத்தியதை அப்படின்னா உரிமை. அதுபோல் பாரியால் அப்படின்னா மனைவி. ஸோ அடுத்தது வந்து திருக்குறள் ஆராய்ச்சி தொடர்பான செய்திகள். ஸோ அதற்கான கேள்விகள் எல்லாம் முதல்ல படிச்சிடறேன், பதில் என்னவா இருக்கும் யோசிங்க, அதுக்கப்புறம் அதற்கான பதில் பார்க்கலாம். முதல் கேள்வி என்னது? திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? அதுபோல் அடுத்து திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார்? அதுபோல் அடுத்து திருக்குறள் ஏழு சீர்களால் அமைந்த அமைந்த வெண்பாக்களை கொண்டது. ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? அதுபோல் அடுத்து திருக்குறளில் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? மொத்த குறட்பாக்கள் எத்தனை? அதுபோல் அடுத்த கேள்வி, திருக்குறளில் எத்தனை அதிகார பெயர்கள் உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ளது? அதுபோல் அடுத்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? அதுபோல் அடுத்து மத்திய செம்மொழி நிறுவனம் சார்பில் எத்தனை பேர் ஆங்கிலத்தில் சுருக்கமாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள்? சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். முதல் கேள்வி, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. ரொம்ப காமனான கேள்வி, நம்மளே நம்ம டெஸ்ட்லேயே நிறைய முறை இந்த கேள்வி கேட்டுட்டோம். ப்ராப்பராக ஆன்சர் பண்ணணும். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எனது ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. அதுபோல் திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னா குறிப்பறிதல். அதுபோல் திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார் அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். அதுபோல் திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. அதுபோல் திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப். அதுபோல் திருக்குறள் ஏழு சீர்களால் அமைந்த வெண்பாக்களை கொண்டது. ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா எட்டு. அதுபோல் திருக்குறளில் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? மொத்த குறட்பாக்கள் எத்தனை? நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள். திருக்குறளில் எத்தனை அதிகார பெயர்கள் உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ளது? பத்து. அதுபோல் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார் அப்படின்னா கே ஹெச் பாலசுப்ரமணியன். அதுபோல் மத்திய செம்மொழி நிறுவனம் சார்பில் எத்தனை பேர் ஆங்கிலத்தில் சுருக்கமாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள் அப்படின்னா பதினெட்டு.
ஸோ ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து கேட்டுருங்க. ஸோ திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. திருக்குறளில் முது இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞானப்பிரகாசகர். அதுபோல் திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஏழு இடம். திருக்குறளை ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியோ போப். திருக்குறளில் திருக்குறள் ஏழு சீர்களால் அமைந்த வெண்பாக்களை கொண்டது. ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் வந்துள்ளது? எட்டு. போல திருக்குறளில் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? மொத்த குறட்பாக்கள் எத்தனை? நூற்றி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. திருக்குறளில் எத்தனை அதிகார பெயர்கள் உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ளது? பத்து. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? K H Balasubramanian. மத்திய செம்மொழி நிறுவனம் சார்பில் எத்தனை பேர் ஆங்கிலத்தில் சுருக்கமாக மொழிபெயர்த்துள்ளனர்? அதற்கான பதில் வந்து பதினெட்டு. ஸோ இன்னைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து டே ஃபிஃப்டி ஒன், ஐம்பத்தோராவது நாளுக்கான எழுபது கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் நூறு நாளுக்கான புத்தகத்தை நீங்கள் முன்கூட்டியே வாங்கிக்கலாம். அது வந்து ருபீஸ் செவன் டபுள் நைன். நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே சேம் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அல்லது ரெசிப்ட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை வந்து கொரியர் பண்ணிவிடுவாங்க. நம்ம யூனிட் சிக்ஸுக்கு யூனிட் சிக்ஸில் ஒரு ஒரு இருபது கேள்விகள் வந்து ப்ரிலிம்ஸில் குரூப் ஃபோர்லேயே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது டூ டூ ஏ ப்ரிலிம்ஸில் இருபது கேள்விகளுக்கு மேலே வரும். ஸோ அதிலிருந்து நம்ம மூவாயிரத்தி முந்நூற்றி ஆறு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் வந்து கொஸ்டின் பேங்க் எடுத்திருக்கோம். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைனுக்கு வாங்கிக்கலாம். சேம் நம்பர், இதே நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பரில் வாட்ஸ்அப்பில் வந்து ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். அண்ட் முன்னாடியே சொல்லியிருந்தது மாதிரி தான் படிக்கிறதுக்கு ஒரு பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக நிதானமாக படிங்க, தொடர்ச்சியாக படிக்கணும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு படிக்கக்கூடிய முறை. நான் வந்து அவசர அவசரமாக கன்சியூம் பண்ணுறேன் அப்படின்னு ஓட்ட பண்ண மாதிரி படிக்கிறதெல்லாம் ஒழுகிட்டே போகக்கூடாது. படிக்கிறதெல்லாம் நினைவில் நிற்கணும். அப்போது பொறுமையாக நிதானமாக நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத கவனித்து உள்வாங்கணும். படிக்கிறதுக்கு ஒரு பொறுமை இல்லாமல் படிச்சிங்கன்னா அது வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு எனக்கு தெரில. அதனால் புதுசாக படிக்கிறவங்க, ஏற்கனவே படித்தவங்க ஒரு முறை இரண்டு முறை வந்து பரீட்சையை ஃபேஸ் பண்ணவங்க வந்து அதோட அதோட சீரியஸ்னஸ் என்னங்கிறத உள்வாங்கியிருப்பாங்க. அந்த புதுசாக படிக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இந்த தப்பை பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் ஒரு பொறுமையாக படிங்க. அதே போல் இதில் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்ட்டுனா, நீங்கள் வந்து இங்கே மிக அதிகமான அளவு ரிவிஷன் பண்ணணும். நீங்கள் குறைவாக படிக்கலாம், ஆனால் வந்து நிறைய ரிவிஷன் பண்ணிக்கணும். நம்ம எப்பவும் சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டு தான், ஜனகண மனக்கு பொருள் கூட தெரியாமல் நமக்கு வந்து மனப்படாய் போயிடுச்சு. அது வந்து நீங்கள் நினச்சாலும் மறக்க முடியாது. கோமா ஸ்டேஜுக்கு போனாலே ஒழிய உங்களால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு ஒரு அளவுக்கு ம ஃபுல்லாக மெமரி ஆகிடுச்சு. ஒரே காரணம் தான் அது. காரணம் அந்த அளவுக்கு தாறுமாறான ஒரு ரிவிஷன். அப்போ குறைவாக படித்தா கூட அந்த படித்ததை நல்லா ரிவைஸ் பண்ணி அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். வேகமாக படிக்கிறேன்னு சொல்லி இங்கே நம்ம ரெண்டாயிரம் பக்கம் மூணாயிரம் பக்கத்துக்கு பொன்னியின் செல்வனோ வேல்பாரி புத்தகமோ படிக்கிறது இல்லை. பத்து பக்கம் படித்தா கூட அதை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணி ஞாபகத்தில் வச்சு பரீட்சையில் கேள்வி கேட்டால் எழுதுகிற அளவுக்கு இருக்கணும். ஸோ அந்த ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு நிதானமாக படிங்க, படிக்கிறத தெளிவாக படிங்க. அதுபோல் நீங்கள் வந்து நான் கமெண்ட்டில் பார்க்குற ஒரு சிலர் வந்து நான் வேலைக்கு போயிட்டு படிக்கிறேன் அந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நானுமே கூட என்னோடய எக்ஸாம் வந்து நான் எழுதும் போது வேலைக்கு போயிட்டே தான் எழுதுகிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அப்போ வந்து இப்போ நம்ம ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு கணக்கு போடுவோம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கும் போது அதில் வந்து நான் வந்து ஒரு பத்து மணி நேரம் தூங்கிட்டேன், எட்டு மணி நேரம் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா கூட இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து தோணலாம். ஆனால் அப்படி நமக்கு அது கிடைக்காது. பத்து மணி நேரம் தூங்கிட்டு எழுந்திரிக்கும் போது அந்த எட்டு மணி நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த எட்டு மணி நேரத்தை எங்கேயாவது ஒரு பக்கம் போய் வேலை செஞ்சுருவோம். இந்த ஆறு மணி நேரத்தை முழுமையாக நமக்கு கிடைக்காது. எங்கேயாவது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாக போயிருக்கும். இல்லை கிடைச்சாலும் இந்த ஆறு மணி நேரம் வந்து டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ இதையெல்லாம் சமாளித்து படிக்கிறதுங்கிறது ஒரு பெரும் கஷ்டம். நீங்கள் இந்த எட்டு மணி நேரங்கிறது இங்கே பத்து மணி நேரம்னு கூட வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்குனது பத்து மணி நேரம், வேலைக்கு போனது பத்து மணி நேரம், பத்து மணி நேரம் தூங்கிட்டீங்க, பத்து மணி நேரம் வந்து வேலைக்கு போயிட்டீங்கன்னா கூட மிச்சம் வந்து ஒரு நாலு மணி நேரம் இருந்திருக்கும். இந்த நாலு மணி நேரத்தை ப்ராப்பராக பிடிச்சி படிச்சிங்கனாவே பெரிய சாதனை எல்லாம் பண்ணிடலாம். நேரங்கிறது எல்லா இடத்துலையும் சமமான அளவு தான் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் போதிய நேரம் இருக்குது. நமக்கு வேலை செய்கிற அந்த ஆர்வம் இருக்காங்கிறது தான் கேள்வி. பட் அதில் எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஏதாவது ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிங்க. எனக்கு பர்டிகுலராக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக் நான் சொல்லணும்னு நினச்சா நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, வாய் விட்டு படிக்கிறது. அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே படிக்கலாம். நீங்கள் புத்தகத்தை கண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தாலே நமக்கு அது புரியும்னு வைங்க, படிச்சுட்டு வந்துடுவோம். ஆனால் கூட அதை சொல்லி படிக்கும்போது கொஞ்சம் மைல்டாக சத்தம் போட்டு, நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம்ல ஸ்கூலில், அது மாதிரி வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு லேசாக வந்து உட்காந்து அப்படியே படிக்கும்போது முழுமையாக அப்படியே படிச்சுக்கிட்டே வந்துடலாம். கவனமும் அங்கேயே இருக்கும். ஸோ அந்த கவனத்தை வந்து ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாயந்தரம் படிக்கும்போது, இல்லை வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து நீங்கள் வந்து சாயந்தரத்தில் படிக்கும்போது முழுமையாக படிக்கிறதுக்கு எனக்கு வந்து எது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட டெக்னிக்கை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்ட்டுனா, கொஞ்சம் வாய் விட்டு படிக்கிறது. நான் வந்து கதை புத்தகம்லாம் படிக்கும்போது கூட தூக்கம் வர மாதிரி இருந்ததுன்னா அப்படியே கொஞ்சம் வாய் விட்டு படிச்சுக்கிட்டே இருந்தால் அதை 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 வாசித்து பார்ப்போம்ல, நல்லா வந்து கொஞ்சம் சத்தமாக வாசித்து பார்த்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். அது வந்து படிச்சுட்டு வந்துடுவோம். அது ஒரு ஒரு டெக்னிக்காக நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஒரு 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 தடவை ரெண்டு தடவை நீங்கள் வந்து ஸ்கூல் புத்தகத்தை அந்த மாதிரி வாசித்து விடும்போது பள்ளிக்கூடத்தோட பாட புத்தகங்கள் வந்து நீங்கள் வாசிச்சிட்டிங்கனாவே ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிரும். புத்தகத்தில் இதுதான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அதுதான், அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் எண்ட் ஆஃப் the டே எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நம்மளோட சக்ஸஸ் அப்படின்னு ஒன்று வந்து இந்த தினம் தினம் நம்ம செய்யக்கூடிய வேலையில் இருக்குது. ஆறு மாதத்தில் என்ன நடக்கும், ஒரு வருஷத்தில் என்ன நடக்கும் அதெல்லாம் தெரியாது. அது வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்தில் ஒருத்தங்களுக்கு நடக்கிறது உங்களுக்கு ஒரு அஞ்சு மாதத்துலேயே கூட அவுட்புட் வந்து கிடைச்சிடலாம், நீங்கள் சீக்கிரம் படிச்சிடலாம். ஆனால் தினம் தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தான் நம்மளோட வெற்றி. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து எக்ஸாமில் வந்து எனக்கு வந்து சீக்கிரம் புரியணும், வேகமாக படிக்கணும் அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டும் படிக்கிறீங்க, மீதி இருபத்தி மூணு மணி நேரம் வேறு வேலையாக இருக்கீங்கன்னா அப்போ இந்த இருபத்தி மூணு மணி நேரம் என்ன வேலை செய்கிறீங்களோ அதில் தான் உங்களோட திறமை வந்து அதிகரிக்கும். இந்த ஒரு மணி நேரம் செய்கிற வேலையின் திறமை அதிகரிக்கிறதுக்கும் கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா? ஸோ அப்போது என்ன வேலை செஞ்சாலும் என்ன பண்ணாலும் எப்படி என்ன மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் இன்றைக்கி இருந்தீங்கனாலும் அங்கிருந்து எப்படியாவது நேரத்தை பிடிச்சு கொண்டு வந்து அதிகமான நேரத்தை எக்ஸாம் நோக்கி கொடுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸாமை பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வமாக இருந்தீங்கன்னா அதை கொண்டு வந்துருங்க. அந்த டெய்லி தினம் தினம் அதிக நேரம், தினம் பத்து மணி நேரம் எட்டு மணி நேரத்தை இது உள்ளே எப்படியாவது இழுத்துட்டு வர முயற்சி பண்ணுங்கள். முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் ரெண்டு மணி நேரம், அப்புறம் மூணு மணி நேரம், அப்புறம் நாலு அஞ்சு ஆறுன்னு அதிகரிச்சுட்டே போகிறது. எடுத்த உடனே எட்டு மணி நேரம்லாம் இல்லை. புதுசாக படிக்கிறீங்க அப்படின்றனா முதல்ல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முழுமையாக படித்து பழகுங்க. அதுக்கப்புறம் அதை மூணு மணி நேரமாக நாலு மணி நேரமாக மாற்றிக்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான அந்த ஒரு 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 கருத்தாக ஒரு மோட்டிவேஷனாக சொல்லணும்னு நான் நினச்சது. ஸோ பார்ப்போம், சந்திப்போம். நீங்கள் வந்து இந்த இந்த நாள் வந்து இன்றைக்கி காலையில் அதிகாலை ஆறு மணிக்கே நம்மளோட இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ஆறு மணிக்கே பார்த்துடணும். அதுதான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Six o'clock video release ஆகுதுன்னா ஆறு மணிக்கே அந்த வேலையை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த நாளில் எவ்வளோ மேக்ஸிமமாக மிக அதிகமான அளவு எஃபோர்ட்ஸை கொடுத்து அந்த நாளில் வந்து இன்னும் அதிகமான ஒரு ஒரு உழைப்பை கொடுத்து அதிகமான டேட்டாவை படித்து வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து படித்து வச்சுக்கோங்க. இந்த டெய்லி ஒரு ஒரு நம்மளை கடந்து போகுதில்லை, அந்த இம்பார்ட்டன்ஸ், அந்த ஒவ்வொரு நாளின் முக்கியத்துவத்தை உணர்ந்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் இந்த இந்த காலத்தெல்லாம் வந்து மிக அழகாக மாற்றி கொடுத்துரும். அப்போ டெய்லி டே டு டே தினமும் என்ன பண்ணுறோம் அதில் வந்து நிறைய கவனம் செலுத்துங்க. அந்த தின தினம் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறதுல அதிக நேரம் படிக்கிற மாதிரி வந்து அந்த சூழலை அந்த நாளை வந்து அமைச்சிக்கோங்க. மற்றபடி மற்றது எல்லாம் தன்னை போல் வந்து நடக்கும். நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு வந்துடலாம். ஸோ சந்திப்போம், நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். மதியம் ரெண்டு மணிக்கு வந்து மதியம் ரெண்டு மணிக்கு வந்து நம்மளோட அந்த ஜிஎஸ் வீடியோ ரிலீஸ் ஆகும். ஸோ அதில் வந்து டெய்லி முப்பது கேள்வி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். விருப்பம் இருந்ததுன்னா அதையும் பார்த்துருங்க. அண்ட் அதே போல் வந்து காலையில் ஆறு மணிக்கு Tamil video. So and I hope உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பார்ப்போம், சந்திப்போம், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.